முத்தழகு மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போகும்போது கீழே இருந்து சூசன் கூப்பிடுறாரு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இல்லை பெரியம்மா உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அதை துணி மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அதை எல்லாமே ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவளை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அவளை என்ன பண்ணுற நீ பார், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் மேலே ஏறி அப்படியே வராங்க. அந்த மேட்டை அப்படியே பிடிச்சி இழுத்து விடுறாங்க. ரெஜினா கீழே அப்படியே போய் விழ போகிறாங்க. அப்படியே பூமி வந்து வயித்தை பிடிச்சிட்டாரு. அப்புறம் ஐயோ வாமா சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினாவை கூட்டிட்டு உள்ளே ஓடிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. ஐயோ குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை இல்லைங்க, நான் கீழே விழலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க முத்தழகு. இல்லைங்க இல்லை, நீங்கள் பதட்டப்படாதீங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகலை, நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. சரி வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கீழே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தண்ணி குடிங்க, கொஞ்சம் பதட்டம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எப்படியோ மேட்டு வந்து தடுக்கி விட்டுட்டு இருக்கு, அதனால நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பெரியம்மா வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்து எல்லாத்தையுமே பூமி சொல்கிறாரு. என்ன ஆச்சு முத்தழகு, நீ எப்பவுமே மேலே போயிட்டு தானே வருவ, இது என்ன புதுசாக இந்த மாதிரி ஆயிருக்கு? ஆமாம், நீ படிக்கட்டு ஏறும்போது உனக்கு ஏதாவது மயக்கம் வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கேட்குறாங்க. இல்லை இல்லை அத்தை, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த மேட்டு தான் எனக்கு அப்படியே தடுக்கி விட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே பார்த்து போ, சரி நீ மேலேயே போக வேணாம், நீ என்னோட ரூமில் வந்து படுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க பெரியத்தை. அதுக்கு பூமி சொல்கிறாரு, இல்லை பெரியம்மா வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் மேலேயே படுக்கட்டும் முத்தழகு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கேட்குறாங்க. இல்லை ஏற்கனவே அந்த அஞ்சலி அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து முத்தழகு அங்கே போயிட்டு கிச்சனில் படுக்கட்டும், ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க, அதனால் நானே கூட இருந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நான் போகிறேன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு பூமி முத்தழகை கூட்டிகிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகிறாரு. பெரியம்மா யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே முத்தழகு எதுவுமே ஆகக்கூடாது, நீ தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. பூமி படிக்கட்டில் அப்படியே ஏறி கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கரெக்டாக அந்த மேட்டை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது பூமிக்கு. இந்த மேட்டால தான் முத்தழகு நீ விழ பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதச்சி அப்படி தூக்கி அடிக்கிறாரு. அது கதவுல போயிட்டு அஞ்சலியோ அப்படி தட்டுற மாதிரி கேட்குது. ஐயோ அம்மா யாரோ தட்டுறாங்க போல, மாட்டிக்கணும், நல்லா மாட்டிக்கணுமா, நீ ஏம்மா இப்படிலாம் பண்ணாங்க பாரு, கதவை தட்டுற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஏண்டி நீ வேற வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெஜினா டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே மேட்டு விழுந்தது பார்க்கல, அப்படியே மேட்டு தடிக்க அவங்க விழ போயிட்டாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கத்துறாங்க. அப்போ முத்தழகு திரும்பி பார்க்குறாங்க. என்னாச்சுமா விழுந்துட போறீங்க, பார்த்து பார்த்து, அப்போ எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்தழகு. அதுக்கு பூமி சொல்கிறாரு, உனக்கு யாருக்கெல்லாம் நல்லது நினைக்கணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, இவங்களுக்கெல்லாம் நீ நல்லது நினச்சி என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பூமி வா போகலாம் அப்படின்னு முத்தழகை உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாரு. காலை தூக்கி மேலே வைக்கட்டுமான்னு கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு அந்த அளவுக்குலாம் நான் பரவாயில்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நானே என் காலை தூக்கி மேலே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி மேலே வைக்கிறாரு. இல்லைங்க இதெல்லாம் பாவங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ஆமாம், பொண்டாட்டி புருஷன் காலில் விழுந்தால் மட்டும் நல்லதுன்னு என்ன சொல்கிறாங்க, ஆனால் புருஷன் மட்டும் பொண்டாட்டியோட காலை தொடக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கெட்டில் போயிட்டு வெந்நீர் கொண்டு வராரு. கொண்டு வந்துட்டு சொல்கிறாரு, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இல்லை டாக்டர் சொன்னாங்கல்ல உங்கள் கால்லாம் வீங்கி இருக்கு, அதனால இந்த வெந்நீரில் உங்கள் காலை வைங்க, வலியெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. பூமி செய்கிற எல்லாமே பார்த்து முத்தழகு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்க, எது பண்ணாலும் ஒழுங்கா பண்ண மாட்டியா, ஏமா எல்லாத்துலயுமே நீ பல்பு வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. இந்நேரம் நாம தான் பண்ணோன்னு தெரிஞ்சுது, நாம ரெண்டு பேர் இங்க இருக்கவே முடியாது, இந்நேரம் வெளியே அனுப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. நீ ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் வந்து அவ விழுவான்னு நினைச்சுதான் பண்ணேன், கடைசியில பூமி வந்து காப்பாத்திட்டான், எனக்கே பயங்கரமா கோவம் வருது, நீ வேற இதுல பேசி இன்னும் கோவப்படுத்தாத, எல்லாமே உனக்கு தானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. என்னம்மா பண்ற, நல்லது பண்ற நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு என்னை நல்லா மாட்ட விட்டுருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அஞ்சலி அமைதியா இருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா பயங்கரமா கோவப்படுறாங்க. பூமி முத்தழக நல்லபடியா பாத்துக்கிறாரு, எல்லாமே தேவையான எல்லாமே பண்றாரு, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, எதுவுமே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. அதுக்கு முத்தழகு சொல்றாங்க, நான் எதுவுமே கேட்கவே வேண்டாம், எனக்கு தேவையான எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பரா பண்றீங்க, எனக்கு இதெல்லாம் நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. இங்க பாருங்க முத்தழகு, எப்பவுமே அந்த ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருக்கும் நல்லதே நினைக்காதீங்க, நல்லவங்களுக்கு மட்டும்தான் நல்லது நினைக்கணும், யாராவது கெடுதல் பண்ணா அவங்களுக்கு நல்லதும் நினைக்க வேணாம், கெடுதலும் நினைக்க வேணாம், அமைதியா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் கீழே விழும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. அவங்கள பத்தி ஒரு வார்த்தை கூட தயவு செய்து பேசாதீங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பூமி.